Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், டுடே செம்ம மாசாக ஸ்டார்ட் பண்ணிய மும்பை வெர்சஸ் சிஎஸ்கே மேட்ச்ல நம்ம கேப்டன் எம் எஸ் தோனி டாஸை வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு செய்தார். பின்னர் முதல் பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிய மும்பை team opener batsman Hitman Rohit Sharma மற்றும் டீகாக் களமிறங்கினர். வான்கடே பிச்சின் சூழலை புரிந்து நம்ம தல தோனி ஒரு செம்மையான முடிவை எடுத்தார் என்றுதான் சொல்லணும். இந்த பிச்சின் சூழல் ஃபாஸ்ட் பவுலருக்கு எடுபடும் என்பதால் இதை புரிந்து எம் எஸ் தோனி எப்போதும் பவர் பிளேயில் ஸ்பின்னை பயன்படுத்துவார். ஆனால் இந்த முறை கம்ப்ளீட்டாக ஸ்பீடை பயன்படுத்தினார். ஃப்ரெண்ட்ஸ், எம் எஸ் தோனியின் மாஸ்டர் திங்கிங் செம்மையாக எடுபட்டது என்றுதான் சொல்லணும். தீபக் சகார் மூன்றாவது ஓவரில் டீகாக்கை காலி பண்ணினார். அடுத்து களமிறங்கிய சூரியகுமார் யாதவ் ஒரு எலக்ட்ரிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் என்றுதான் சொல்லணும். அடுத்தடுத்து அஞ்சு பவுண்டரி அடிச்சு சிஎஸ்கே டீமிற்கு கொஞ்சம் டஃப் கொடுத்தார். இதை உடனே கேட்ச் பண்ணிய நம்ம தல தோனி ஸ்பின்னை டக்குன்னு கொண்டு வந்தார் என்றுதான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஹிட்மேன் விக்கெட்டை நம்ம தல தோனி செம்மையாக வீழ்த்தினார் என்றுதான் சொல்லணும். நம்ம ஹிட்மேனும் எம் எஸ் தோனியும் ஜென்டில்மேன் என்றும் இந்த மேட்சில் நிரூபித்தனர். ஜடேஜா வீசிய முதல் ஓவர் முதல் பந்தில் நம்ம ஹிட்மேன் நம்ம தல தோனியிடம் ஸ்டம்பிங் ஆனார். இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ், நடுவர் அப்பீல் கொடுப்பதற்கு முன்பே நம்ம ஹிட்மேன் எம் எஸ் தோனி அப்பீல் பண்ணினால் கண்டிப்பாக விக்கெட்டாக தான் இருக்கும் என்றும் நம்ம ஹிட்மேன் கண்ணை மூடிக்கொண்டு பெவிலியன் திரும்பினார். இந்த காட்சி வான்கடே மைதானமே பிரமிக்க வைத்தது என்றுதான் சொல்லணும். ஹிட்மேன் ஸ்டம்பிங்கில் நம்ம தல தோனி ஒரே கல்லில் இரண்டு விக்கெட்டை காலி பண்ணினார் என்றுதான் சொல்லணும். பைக்ரோமீட்டரில் பார்க்கும்போது அந்த பால் எட்ஜானது தெரிய வந்தது. ஆனாலும் நம்ம தல தோனி பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங்கோடு ஸ்டம்பிங்கும் பண்ணினார். இதற்கு மெயின் ரீசன் கமெண்ட்ரி பண்ணி கொண்டிருந்த சுனில் கவாஸ்கர் மற்றும் சஞ்சய் மஞ்சுரேக்கர் மும்பை வான்கடே மைதானத்தில் ஈவினிங் காற்று காரணமாக டிப் ஆகலாம் என்றும் இதை முன்கூட்டியே புரிந்து எம் எஸ் தோனி சென்சார் மைண்டோடு ஸ்டம்பிங்கும் பண்ணியுள்ளார். அதனால் மட்டுமே எம் எஸ் தோனி ஒரு மேஜிக்கான கீப்பர் என்றும் பேசிக் கொண்டிருந்தனர். அடுத்து வந்த நம்ம தலா யுவராஜ் சிங் சிக்ஸ் அடிக்க முயற்சி பண்ணாரு. பட் இருந்தாலும் பேட் லக் காரணமாக போர் லைனில் அம்பத்தி ராயுடுவிடம் கேட்ச் ஆனார். தற்போது வரை மும்பை இந்தியன்ஸ் மூன்று விக்கெட் மற்றும் எழுபத்தி அஞ்சு ரன்கள் எடுத்து பிளே பண்ணி வருகிறார்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, நம்ம ஹிட்மேனை தல தோனி ஸ்டம்பிங் பண்ணியவுடன் நடுவர் அப்பீல் கொடுப்பதற்கு முன்பே தல தோனி அப்பீல் பண்ணினால் சரியாக இருக்கும் என்றும் நம்ம ஹிட்மேன் உடனே பெவிலியன் திரும்பிய அந்த ஜென்டில்மேன் குணத்தை பற்றியும் நம்ம தல தோனியின் பிரசன்ஸ் ஆஃப் டபுள் விக்கெட்டை பற்றியும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.